ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 6 மாத குழந்தைங்களுக்கு ஜவ்வரிசி கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, சீக்கிரம் செரிமானம் ஆயிரும். குழந்தைங்க இதை அடிக்கடி எடுத்துக்கும் போது அவங்க நல்லா ஸ்ட்ராங்காக வளருவாங்க. குழந்தைங்க ரொம்ப பலவீனமாக இருக்காங்க அப்படின்னா அந்த கஞ்சியை அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்கும். குழந்தைங்களோட வெயிட்டும் நல்லா அதிகமாகும். இதில் நிறைய கார்போஹைட்ரேட் இருக்குது. ஸோ இந்த கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சிடலாம். காய வச்சுட்டு கொஞ்சம் மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. ரோஸ்ட் எதுவும் பண்ண வேண்டாம், அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இது இந்த மாதிரி பொடி பண்ணிடுங்க. ரொம்ப மாவாக இருக்காது, இந்த மாதிரி தான் கொஞ்சம் ரவை மாதிரி இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி கொதித்தோடனே ஒரு ஸ்பூன் அந்த ஜவ்வரிசி பொடியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் மட்டும் கொடுங்க. அது செட் ஆகிக்கிறட்டும். செட் ஆகுறதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கிறலாம். 5 மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் இதில் வந்து பிரெஸ்ட் மில்க் இல்லைனா ஃபார்முலா மில்க் வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. இதையும் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா குழந்தைங்க ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கலாம், இல்லைனா லஞ்சுக்கு கொடுக்கலாம். நல்லா பாயாசம் மாதிரி இருக்கும், குழந்தையும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.